எம்மா, அவ எங்க?
எவளை பத்தி என்கிட்ட கேக்கியா?
அதான் சின்ன பொண்ணு மேல இருக்காளா எப்படி?
எப்பா எப்படியோ ஓடி வந்துட்டோம்.
அவ இங்கதான் இருக்காளா இல்ல எங்கேயும் போனாளா எனக்கு எப்படில தெரியும்? ஏன் அவ என்கிட்ட போற வர இடத்த என்கிட்ட சொல்லிக்கிட்டா போறா? அவ இருக்காளா இல்லையா நான் பாக்கிறதுக்கு. இப்ப என்ன ஆச்சு? நீ என்ன திடீர்னு அவளை தேடிய?
தெருவில் அங்க கிடந்து சண்டை போட்டாள்வலாமே யாரெல்லாமோ. ஆ, அதுல இவளாம் உண்டான்னு கேக்குறது தான் கேக்கேன்.
உன் பொண்டாட்டி இல்லாம இருக்குமா? இது உனக்கே தெரிய வேண்டாம்.
கிழவி எப்படி ஏத்தி விடியா பாரா. சரி சண்டை நடக்குதே, பொறுமையா போவோம். அவளுக்கு சாதகமா ஏதாவது சொல்லுவோன்னு கிடையாது, ஏத்தி விடுது. ம்.
ஊர்ல எல்லாம் எங்க தெருவுக்கு தெருவு சண்டை நடந்தாலும் உன் பொண்டாட்டி அந்த இடத்துல இல்லாம இருப்பாளா? நீ அதை யோசிச்சு பாத்தியால? அவ எப்படி இப்ப வீட்டுல இருப்பா?
போனும் அடிச்சு பார்த்தேம்மா, எடுக்கல. அதனால தான் கேக்கேன்.
இங்கேயே நின்னு கேட்டுட்டு இருக்கிறதுக்கு மேல போய் பாரு, இருக்காளா இல்லையான்னு. அவ எப்படி வீட்டுல இருக்க மாட்டா.
பரட்ட பொறுமையா போகாம ஏத்தி ஏத்தியா விட்டுட்டு இருக்கு. என்ன பண்ணியது? சரி படுத்துப்போம்.
மேல போய் பார்த்துக்கிட்டு வாரேம்மா. இன்னைக்கு மட்டும் அவ மேல இல்லைனாலே இருக்கு.
ஆமா, இல்லைன்னா மட்டும் அப்படியே இவன் கிழிச்சிருவான். நீ போல.
வராவ வராவ.
என்ன அதிசயமா இருக்கு, இவ வீட்டுல இருக்கா? ராணி அக்கா எல்லாம் சண்டை போட்டாவளா அந்த இடத்துல இவ இல்லாமல இருந்திருப்பா. அப்படின்னாலும் எப்படி வீட்டுக்கு வந்திருப்பா? ச்சே, பாவம் சின்ன பொண்ணு. நம்ம தான் அவளை தப்பா நினைச்சிட்டோம். சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
ஏங்க?
என்ன சின்ன பொண்ணு சாயங்காலம் நேரம் படுத்திருக்கா? ரொம்ப தூக்கமோ?
என்னத்தங்க சொல்றது, வெளியே எங்கேயும் போனால் நீங்களும் உங்கள் அம்மையும் என்ன திட்டுறிய? வசந்தியை காட்டி உமாட்டையுமே பேசினாலும் ஏசுறிய. சரி நம்ம ஏன் அடுத்த வீட்டுக்கு போகிறோம், அதான் கொஞ்ச நேரம் படுத்தேன் தூங்கிட்டேன்.
லே வர்க்கீஸு, அவ மேல இருக்காளா?
ஆ ஆமாம்மா.
ஏன் உங்கள் அம்மா நம்ம யாரை இருக்கிறேன்னு பார்க்க சொன்னாவ்ளோ?
இல்ல இல்ல, சும்மா சும்மா தான் சின்ன பொண்ணு. இவளை பார்த்தா தூங்குறவள மாதிரி தெரியலையே. பேசி பார்ப்போமே. வெடிய தெருவில் என்னம்மா சண்டை போட்டிருக்காங்க. பாவ ராணி அக்கா. ராணி அக்கால சப்போர்ட்டு யாருமே கிடையாது. கீதாவுக்கு துணையா பாத்திமாக்காவாவது நின்னாவ பாத்துக்க.
என்கிட்டே வா போட்டா வாங்குறிய. என்னங்க சொல்றிய? சண்டையா? எப்ப நடந்துச்சு? ராணியக்களை யார் திட்டுனா? ஐயா எனக்கு தெரியாம போச்சே. எப்பங்க சண்டை?
உனக்கு தெரியாதா? ஏன் உன் ஃப்ரெண்டோட ஃபோன் பண்ணி உன்னை கூப்பிடலையா?
ஒருத்தரும் சொல்லல பார்த்துக்கிடுங்க. ஃபோனே எங்க கிடக்குன்னு தெரியல.
நல்லா சண்டை போட்டுக்கிட்டாவளா எடுத்துக்கிட்டாவளான்னு கேள்விப்பட்டேன், அதான் கேட்டேன் உனக்கு தெரியுமா என்ன நீ?
அப்படி அங்க என்ன தெரியாது பார்த்துடுங்க. நான் ஒரு எட்டு போய் ராணியக்கள்கிட்ட என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டுட்டு வந்துடட்டா?
இல்லை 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 வேண்டாம், நீ அப்புறமா போய் கேளு. இப்போ போய் டீ ஏதாவது போடுனா.
சரிங்க.
நான் போய் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வரேன், டீயை போட்டு வை.
சரிங்க.
யாருக்கிட்ட? என்கிட்டேவா? போட்டு வாங்கலான்னு பார்க்குறாப்லாம், போட்டு வாங்கலான்னு. அதுக்கு நெவிய வளரணும். அது கூட தெரியாம என்கிட்ட வந்து.
நே உமா, சாயங்காலம் ஒரு 5 மணி போல எங்கட போயிருந்தா? வீட்லயே காணல. எக்கா நானா? நான் கடைக்கு போயிருந்தேன்க்கா. டீயை போட்டு குடிச்சலான்னுட்டு பால் அடுப்பில் வச்சுக்கிட்டு பார்க்கேன், ஒரு டீ தூள் இல்லை. சரி ஒரு எட்டு போய் வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கடைக்கு போனேன். ஏன்க்கா? நான் தேடி வந்தேம்மா, உன்னை காணலை. அங்கே ராணி அக்காளுகம் கீதாளுங்க செம்ம சண்டையாக்கும். எதுக்குக்கா, எதுக்கு சண்டை போட்டாவ? ராணி அக்காளுக மூவா முற்றத்தை பெருக்கிட்டு இருந்திருக்கா. அந்த நேரம் கீதா வியானனே வந்து அவ வீட்டு குப்பையில இந்த சைடு தள்ளியிருக்கியா. அந்த குட்டி எங்கவே சொல்லியிருக்கும் போல. ராணி அக்கா வந்து ஏன்னு கேட்டிருக்கு, சண்டை. ஓ அப்படியா? கீதா சும்மாவே இருக்க மாட்டாக்கா. சும்மா அவளுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். என்னத்த சொல்லதுக்கு? ம் ஆமா உமா, என்னத்த சொல்லதுக்கு? ராணியக்கா சண்டை போடும்போது நானும் சின்ன பொண்ணு கிட்ட உண்டு. நாங்கள் ரெண்டு பேசி பார்த்தோம். அவ கீதா விடுற மாதிரி தெரியல. அப்புறம் ராணியக்காளே வீட்டுக்குள்ளே போயிட்டாவ. பாவக்கா ராணியக்கா, யார்கிட்டையும் திடீர்னு சண்டைக்கே போக மாட்டாவ. அந்த அக்காவை ஏன் இவ தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கா? இதெல்லாம் வச்சா வச்சு கொடுக்க வேண்டியதானே. அந்த இடத்துல நான் இருந்திருந்தேன்னா சரியா கொடுத்துருப்பேன். ஆமா, உனக்காவது முன்பக்கம் நிறைய இருக்கு, நீ கொடுப்பா. ஆமா சொல்லுவிய, எனக்கு அவளுக்கு முன்பகை இருக்கு. அவன் முன்பகை என்னத்த முன்பகை இருக்கு? இழுவ எப்பா ஏதாவது உண்டு என்கிட்ட வரலான்னு இருக்காத. சொன்னேம்மா, சொல்ல அவளான் சொல்லு.
என்ன ரெண்டு பேரும் வீட்டுல இருந்து கதையா பேசிட்டு இருக்கிறியே?
ஆமா செல்வா, சும்மா எது பேசிக்கிட்டு இருக்கோம். உங்க அம்மா ஃபோன் பண்ணாவளா எப்படி?
இல்ல மைனியோ, நான் தான் இன்னும் பண்ணணும்னு நினைச்சே மறந்துட்டேன். பண்ணணும். ஏன் மைனி?
நான் மத்தியானம் ஃபோன் பண்ண செல்வா, நான் கூப்பிட்டேன், அத்தை வாங்க நம்ம வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டேன். அவ வர மாதிரியே இல்லை செல்வா. இக்கா எப்போ ஃபோன் பண்ணிய? மத்தியானம் தான் உமா ஃபோன் பண்ணி கூப்பிட்டு பார்த்தேன். அத்தை வீட்டில் எல்லாத்தது ஒரு மாதிரிலே இருக்கு, வாங்க அத்தை வந்து செல்வா வீட்டில் கொஞ்ச நாள் நில்லுங்க அத்தைன்னு கூப்பிட்டேன். வர மாட்டேங்கிறாவளே. ஏன் வாங்க அத்தை செல்வா வீட்டில் நில்லுங்க அத்தைன்னு கூப்பிட்டிய? வாங்க அத்தை உங்க வீட்டில் நில்லுங்கன்னு கூப்பிட்டுருக்கலாம் இல்லையா? அது ஏன் செல்வா வீடு? ஏய், அவங்களுக்கு செல்வாவை நல்லா பிடிச்சேன் இல்லையா? செல்வா கடைக்குட்டி பையன் இல்லையா, அதனால சொல்லி. அவிய ஒன்றும் கடைக்குட்டி கிடையாது. ஆ, ரேவதிக்கு ஒரு தங்கச்சி இருக்கா இல்லையா, அவ தான் கடைக்குட்டி. சும்மா அது இதுன்னு சொல்லிட்டு உருட்டி உருட்டி பேசாதீங்க. என்ன உங்களுக்கு ஏதோ உங்க வீட்டில் வந்து நின்றுவோம்னு ஒரு பராணம், அதுதானே? பாரு செல்வா, உன் பொண்டாட்டிட்டு நான் என்னத்தை பேச முடியும் பாரா.
அவளுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கா. நான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டது தப்பா செல்வா?
ஐயோ மைனியோ, நான் எங்க தப்புன்னு சொன்னேன்? அவ அப்படிதான், அவ ஏதாவது இப்படிதான் பேசிக்கிட்டு இருப்பா.
ஆ ஆ, நல்லா தட்டுங்க சிங்கி. நான் அதாவது ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பேன் நான். ஆளோட பாருங்க. இப்போ எதுக்கு இந்த நாலு முடி தேவையில்லாம மாமியார் கதை எடுக்குது?
மைனியோ, நாளைக்கு ஏதாவது போய் அம்மையை கூப்பிட்டு பார்ப்போமா?
ஆ சரி செல்வா, நானே சொல்லணும்னு நினச்சேன், நீ கேட்டுட்டா. இன்னைக்கு இவிய வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுன்னு சொன்னாவ பார்த்துக்க. நீ வெளியே எங்கேயாவது போறியா எப்படி?
ஆமாம் மைனியோ, இவா சாதனம் எல்லாம் வாங்கணும், வெளியே எங்கேயும் கூட்டிட்டு போங்க எடுங்கன்னு சொன்னா. அதான் இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமா வந்தேன் மைனி.
ஓ அப்படியா செல்வா? என் பிள்ளையும் ஒரே அழுக பார்த்துக்க. எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்க, வெளியெல்லாம் போக ஆசையாக இருக்குன்னு. என்னத்தை செய்ய, இந்த மனுஷன் டெய்லி 9 மணிக்கு மேலே தான் வராவ. வந்தோடனே சாப்பிட்டுட்டு படுக்கிறது. எதுக்கோ பிளானை பொடியான்னு மட்டும் நல்லா தெரியுது.
அண்ணன் கூட்டிட்டு போனாதான் உண்டா என்ன? ஷியானாவை கிளம்பி நிற்க சொல்லுங்க. நாங்கள் இப்போ வெளியே வருவோம் இல்லையா, வெளியே வரும்போது ஷியானாவையும் கூட்டிகிட்டே போகிறோம். என்ன மைனி இதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கிறிய?
ஆ நான் அப்போவே சொன்னேன் செல்வா, சித்தப்பா கூட வெளியே போயிட்டு வாணி. அவளும் சரின்னு தான் சொல்லிட்டு இருந்தா. சரி அப்போ நான் அவளை கிளப்பி விடியேன்னா.
ஆ சரி மைனியோ.
உமா நீ போறியா இல்லை அவ பிள்ளையார் மட்டும் கூட்டு போயிட்டு வரட்டா? போதும் போங்க, போய் கிளப்பி விடுங்க. ஏங்க நம்ம எங்கேயாவது தனியாக வெளியே போகலான்னு நினச்சிருந்தோம், இப்போ ஏன் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வர்றிய?
எல்லாரும் எங்க உமா வராவ? ஷியானா மட்டும்தானே வந்துட்டு போட்டு போ, நீ போய் கிளம்பு.
உங்களை எல்லாம் என்னத்தை சொல்லணும்னு எனக்கு தெரியல, போங்க.
விடு உமா, பிள்ளை தானே.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.